ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா சோளக்கதிர் வந்திருக்கு. எங்கள் பாப்பா ஒரே அடம் பிடிக்கிறாங்க சோளக்கதிர் வாங்க சொல்லி. ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபாயாம். அதனால் நாங்கள் ரோட்டுக்கு வாங்க போயிட்டுருக்கோங்க. எங்கள் வீடு உள்ளுக்குள்ளே இருக்குது, நாங்கள் ரோட்லேருந்து வரணும். பாருங்க, நாங்கள் பாதை மண் இடமெல்லாம் எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு. இதான் எங்கள் வீடு. எல்லோரும் கேட்குறீங்க இல்லை வீடு கட்டுங்க வீடு கட்டுங்கன்னு. இந்த இருக்குது பாருங்கள் எங்கள் வீடு. இதான் எங்கள் வீடு. ஆமாம், கார் வருது.
எங்க வந்திருக்கு?
ம்
அபி வீட்டுக்கு.
ம்
யார் வீட்டுக்கும் தரலம்மா. மூணு பேரா வாங்குறோம்.
ம்
இது கல்வியா ஏதும்மா காரு
விமலா விமலா
எல்லாம் வாங்குறாங்கம்மா.
தோ அங்கேயே நிற்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். அவர் இன்னும் இங்கே வரவே இல்லை. தோ அங்கேயே ஏழு அடி தூரத்தில் நின்றுக்கிட்டு வாங்க வாங்க வாங்கங்கிறாரு. சீக்கிரம் வாங்கன்னா வரமாட்றாங்க.
பாருங்க, நாட்டு கருது பாருங்க,
எங்கள் பாப்பா ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, வாங்க வாங்க.
சோள கருது பாருங்க. ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தரோம். இதை உங்க இல்ல
நீங்கள் வீடு கட்டல வீடு கட்டல நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த இருக்கு பாருங்க எங்கள் வீடு தான்.
ஒன்றரை கிலோ பாருங்க,
நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே இருக்காங்க. இப்போ மெயினுக்கு வந்து மெயினில் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாடிப்படியெல்லாம் தெரியுது. இந்த கல் இறக்கிருக்குறாங்க.
ஐயா வாங்க,
இந்த இதான் எங்கள் வீடு. இதெல்லாம் பில் மண்டி போயிடுச்சு களிமண்ணுங்கிறதுனால. பில் அரவாங்கட்டைன்னு சொல்லுவாங்களே அது. வீட்டுக்கு நில ஜன்னலுக்காக மரம் இழைச்சிட்டு வந்து மீதி வரவுக்காக அந்த போட்டிருக்கோம் பாருங்கள். உள்ளுக்குள்ளே நிறையா மரமெல்லாம் இருக்குது. அது ஒரு நாளைக்கு போய் பார்க்குறப்ப மழையாக மழை காலமாக இருக்கிறதுனால உள்ளே போக பயமாக இருக்குது. இதான் எங்கள் வீடு. இன்னும் பாதி வெளி விஷயம் வேலையெல்லாம் இல்லாமல் இருக்குது. அதனால் போட்டு வச்சுருக்கேங்க, அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு.
ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது.
சோளக்கதிர் வாங்க பிரியாடா.
ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஓரமாக நின்று வாப்பா, ஓரமாக நின்று.
இது உங்க இல்ல தேடி உங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா. அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். இது உங்க இல்லம் தேடி உங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஐயோ கார் அடிக்குதுன்னு
ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது. சோள கருது பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது.
அங்க போய் வாங்க போறம்போ.
ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது
பெரியம்மாவை கூப்பிடு, கலா பெரியம்மாவை.
வரலன்னு சொன்னேன்.
ரூபாய்க்கு தர்றோம். இது உங்க இல்ல தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா.
வரேன்
அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். இது உங்க இல்ல தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது. சோள கருது பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது. ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். இதை உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா. அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். இது உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது. சோள கருது பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது. ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். இதை உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா. அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஐயய்யய்யய்ய, இதே டைலாக் பண்ணிகிட்டே இருக்காரு. ஜெயம் டெம்போ வாங்க.
இதை உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது. சோள கருது பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது. ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஆ நிரஞ்சன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, அவன் அம்மா போயிருக்கனால.
இதை உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா. அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். இது உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது. சோள கருது பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது
யார் மது?
மேரி.
பாருங்க, அருமையான சோள கருது. ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். இதை உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா. அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். இது உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது.
நீ மதுவாகவும் தர வேண்டாம், குதுவாகவும் தர வேண்டாம்.
சோள கருது பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது. ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். இதை உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா.
ஐயய்யய்ய, அங்கேயே தான்க்கா சொல்லிட்டு நிற்கிறா.
அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஒளிஞ்சா நெஞ்ச வந்த பாடு இல்லைக்கா. ஊர் சனமே வாங்கிட்டு இருக்குங்கக்கா.
இதை உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது. சோள கருது பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது.
அங்கேயே குடி இறக்கியாச்சு போயிருக்கு. இதுக்கு லோனுக்கு போயிட்டாங்க
சொல்றாவ
ஒன்றரை கிலோ
லோன்.
சொல்றாவ.
பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஆ அம்மிட்டாவ.
இதை உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா. அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஐயோ கூடி ஏன்
இது உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஓரமா ஸ்கூல் பையன்
ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கன்னு, அருமையான சோள கருது.
புனர்விக டாட்டா சுபவர்சினா டாட்டா காமிக்குது.
அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது. ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க,
ஓரமா நின்று பாப்பா. இந்த ஒரு ஆட்டோ வருது, ஓரமா நின்னு.
பாட்டு வஞ்சிச்சா
ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஆ
இதை உங்க இல்ல தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா. அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். இதை உங்க இல்ல தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க.
சரிண்ணா,
அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
சரியான டிராஃபிக்குக்கா.
ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது. சோள கருது பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது. ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். இதை உங்க இல்ல தேடி உங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா. அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
இந்த நாய்
இதை உங்க இல்ல தேடி உங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது.
வாங்க.
சோள கருது பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது.
எவ்வளோ தம்பி? போடுங்க, நல்ல கருதா பார்த்து போடுங்க.
ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஆ ஆ
இது உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா. அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஏன் உங்களை போட்டோ எடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோங்க அக்கா?
இது உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஓரமா வா. நிறைய போட்டு கை பேக்கில் கொடுங்க தம்பி.
ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது.
போடுங்க. என்ன தொண்டை போடுறீங்க?
சோள கருது பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது. ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
பையில கொடுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
இது உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா. அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
இன்னொரு கருத்து போடுங்க தம்பி. என்ன தம்பி எல்லாரும் நிறைய வாங்கிட்டு போறோம், எங்களுக்கு ஏமாத்துறீங்களா சின்ன பிள்ளைன்னு?
இது உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
இந்த அண்ணா
ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது. சோள கருது பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது. ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தரோம். இது உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா. அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஏ உங்க போவாத
இது உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
பிள்ளைங்களுக்கு ரொம்ப அங்கெல்லாம் வெளில போறாரு.
ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது.
போங்க.
சோள கருது பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது.
எந்த ஊர் உங்களுக்கு
ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
அண்ணா? எந்த ஊரு? வல்லம்.
இதை உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா. அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
அடிக்கடி வாங்க.
இது உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது. சோள கருது பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது. ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். இதை உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா. அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
எப்படி எப்படி எப்படியா
இது உங்க இல்லம் தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்றோம் பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஐயோ
ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது கருது பாருங்கம்மா, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோள கருது ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்ற பாருங்க, அருமையான சோள கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சோளக்கதிர் வாங்கியாச்சு.
இது உங்க இல்ல தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்கம்மா.
யார் யாருக்கு இதுமாரி சோளக்கதிர் பிடிக்குங்கிறதுல கமெண்டில் சொல்லுங்கள்.
அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம்.
உங்களுக்கும் ஒன்றரை கிலோவில் வேணும்னாலும் கமெண்டில் சொல்லி அனுப்புங்க, உங்கள் ஊருக்கு வர சொல்லுவோம்.
இது உங்க இல்ல தேடி எங்க வாகனம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, சோளக்கதிர் வாங்கியாச்சு, அவிச்சு சாப்பிட வேண்டியதான்.
அருமையான சோள கருது பாருங்கண்ணே, ஒன்றரை கிலோ பாருங்க, மலிவா தர்ற பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம். ஐயா வாங்க, அம்மா வாங்க, அருமையான சோள கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்கண்ணே, அருமையான சோள கருது கருது பாருங்கம்மா, அருமையான சோளக்கருது பாருங்க, நாட்டு கருது பாருங்க, அருமையான சோளக்கருது ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தர்ற பாருங்க, அருமையான சோளக்கருது பாருங்க, ஒன்றரை கிலோ பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு தரோம்.
பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டை கிளிக் பண்ணுங்கள். ஐயோ விழுந்துடாதீங்க.
இது உங்க
இந்த நாய் நோண்டி.